இந்த வரக்கூடிய வேல் பயிருக்குள்ளே நடந்து நீங்கள் வணங்கி வாரையிலோ, அதுக்கு பிறகு ஏகாதசி சொல்லியிருக்காங்களா, ஏகாதசி அன்னைக்கு பக்கத்தில் உள்ள மகாவிஷ்ணுவோட ஆலயம், பெருமாள் கோயில், எந்த கோயிலை அந்த மகாவிஷ்ணு சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு சென்று அங்கே அர்ச்சனைகள் பண்ணி வரையில் உங்கள் விஷயங்கள் படிப்படியாக மாற்றம் உங்களுக்குள்ளே நிகழ ஆரம்பிச்சிடும். தவத்திலே நிகழ ஆரம்பிச்சிடும். படிப்படியாக நிகழ்ந்து உங்களுக்குள்ளே அந்த வல்லமையான விஷயங்கள், அந்த விஷயத்துக்குள்ளேருந்து நீங்கள் அந்த டெப்த்துக்குள்ளேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதுக்கு பிறகு மாற்றங்கள் நிகழும். மகாவிஷ்ணு அதுக்கு ஆலயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பயணப்பட அகத்திய பெருமானே சொல்கிறார், இங்கே சபை ரெடியாக இருக்குது, கொடுத்தாச்சு உங்களுக்கு, நீங்கள் எடுத்துக்கிட தயாராக இருக்கணும். அதுக்கு இவ்வளோ நேரத்து வரைக்கும் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி சரணாகதி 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 ஒன்று தான் இங்கே தகுதி. அதுவும் உண்மையான சரணாகதி, உயர் சரணாகதி, எதிர்பார்ப்பில்லாத சரணாகதி அப்படின்னு வரையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இங்கேருந்து பகிரப்படும், அருளப்படும், கொடுக்கப்படும், வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி உயர்வாக பயணப்படுங்க, உன்னதமாக பயணப்படுங்க, உத்தமாக சத்தியமாக நித்தியமும் அந்த நிகழ்வில் இருந்து மாறாது அதிகாலை அற்புதமான பிரம்மமுகூர்த்த வேளையில் எழுந்து பிரமிப்பு கூட்டக்கூடிய மண் அகல் விளக்கு ஏற்றி, அது விஸ்வாமித்த மகரிஷி சொன்ன ஆகம நிலை. மண் விளக்கில் வந்து பஞ்சபூத தத்துவம் இருக்கதா சொல்லப்படுது. எளிமைக்கும் அது இலக்கணமாக சொல்லப்படுது. சிவசபை அடையாளமும் எளிமை, எளிமையில் வலிமை அப்படிங்கிற விஷயங்களை கையாக்கக்கூடிய சபை அது. அதனால் அந்த எளிமையான நான் அந்த விளக்கில் போட்டுட்டுமா, இந்த விளக்கில் போட்டுட்டுமா, நான் வைரத்தை குடஞ்சி விளக்கு செஞ்சு வச்சுருக்கேன், தங்கத்தை உருக்கி விளக்கு செஞ்சு வச்சுருக்கேன், அதை செஞ்சு வச்சுருக்கேன், இதை செஞ்சு வச்சுருக்கேன், பஞ்சலோகத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் தாண்டி உனக்குள்ள உண்மையான உயர் விளக்கு இருந்தால் மண் அகல் விளக்கே போதும் அப்படின்னு சொல்லி அந்த தத்துவத்துக்காக அந்த விளக்கு, பல தத்துவங்களுக்காக மண் அகல் விளக்கை வந்து சிவசபை அடையாளமாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அகல் விளக்கேற்றி அற்புதமான பிரம்மமூர்த்த வேலையில் வேற்று மாற்று ஆற்றல்கள் வளம் வராத அந்த துர்வாற்றல்கள்னு சொல்லக்கூடிய அந்த நிலைகளெல்லாம் அப்போ அந்த ஆற்றல்களுக்கு செயல்பட முடியாத ஒரு வேலை தான் பிரம்மமுகூர்த்த வேலை. அந்த அதிகாலை அற்புதமான நேரத்தில் இறைவன் துயில் எழுதா, பிரபஞ்சம் துயில் எழுதா, பிரபஞ்சம் விழித்தெழுதக்கூடிய அந்த அற்புதமான நேரத்தில் ஆக்க சக்திகள் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த மலர் மலரக்கூடிய நிலை போல் பிரபஞ்சம் மலரக்கூடிய நேரத்தில் உங்களோட வேண்டுதல் இருக்கையில் அது பிரபஞ்சம் முள்ள எதிரொலித்து பிரபஞ்சம் உங்களுக்குள்ளே எதிரொலிக்கும். அதனால் உங்களோட வினை நிலைகள் அற்று போய் உங்கள் வேற்று மாற்று நிலைகளெல்லாம் வேறு வேறு இடங்களுக்கு அனுப்பப்பட்டு உயர்வான புண்ணிய நிலைகள் உங்கள் கணக்கில் கூட்டப்பட்டு அது இறை சபை நோக்கி சொல்லையில் இறை சபையில் இருந்து ஈரேழு 14 லோகங்களும் யுக யுகமாக செஞ்ச புண்ணியம் வந்து 11 யுகம்னு 1000 யுகமாக சொல்லப்படுது. அதற்கு முந்தைய காலங்கள்லேருந்து பிரபஞ்சமே செஞ்ச, பூமி மட்டும் செஞ்ச புண்ணியங்கள் கிடையாது, அந்த சராசரங்களும் செஞ்ச கணங்கள் செஞ்ச புண்ணியங்களெல்லாம் நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள் நம்ம முற்பிறவியில் செஞ்ச புண்ணியங்களெல்லாம் சேமித்து வச்சிருக்கிற புண்ணிய கிடங்குல இருந்து உங்களுக்கு புண்ணியங்கள் வாரி வாரி வழங்கப்பட்டு உங்கள் நிலை நீங்களே வியக்கின்ற அளவுக்கு முன்னேறி நிற்கும். இந்த சிவசபை எப்படி வளர்ச்சி நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சித்தர்கள் வகுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி சபையோட உயர்வான சீடர்களோட வளர்ச்சி உன்னதமாக அவங்கள கொடி இன அவங்களோட வாரிசு நிலைகளோட வளர்ச்சிகளும் அபரிதமாக இருக்கும். புண்ணிய நிலைகள் கொண்ட ஆன்மாக்கள் வந்து அவங்க வீட்டில் பிறப்பெடுக்கிறதுக்கு நீங்கள் சபையோடு இணைஞ்சிருக்கையில் நீங்களும் அந்த மேல் நிலை அடையில பிரபா நிலை பெற்று அந்த முக்திகதி மோட்சகதியெல்லாம் நற்கதி பெற்று அந்த நிலைக்கும் உயர்ந்த நிலையான சிரஞ்சீவி வரத்தையும் சபையில் இருந்து உங்களுக்கு கொடுத்து நீங்கள் சிரஞ்சீவியாக சபையோடு இருந்து பிரபஞ்ச தொண்டாற்றையில் அந்த புண்ணியங்கள் உங்கள் கொடி வழிக்கு பகிரப்பட்டு அவங்க நல்வழியாக தொடர்ந்து வருவாங்க. நீங்கள் பூமியில் ஜெனிச்சதுக்கு ஒரு அற்புதமான காரணங்கள், இறை காரணங்கள், இறை சூட்சமங்கள், உயர் காரணங்களாக இருந்து உயர் கருவிகளாக நீங்கள் சிவசபைக்கு தொண்டாட்டி சிவப்பிரபஞ்சத்துக்கு தொண்டு ஆற்றுவீங்க. இறைவனோட இணைஞ்சு இணைக்கு இணையாக துணைக்கு துணையாக சித்தர்களோட வளம் வருவீங்க அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவடியை மீண்டும் பணிந்து நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் அகத்தியனுடைய இறை அருள்நிலை நல் இரவு சுப வணக்கம் அதை தெரிவித்து அமர்கின்றோம். அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.